வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா ஹெல்த்தியான ராகி இடியப்பம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் ராகி மாவு, தேவையான அளவு தண்ணி, உப்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியில் கொஞ்சம் பிஞ்சில் உப்பு போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த பதத்துக்கும் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி தட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒயிட் காட்டன் கிளாத்தை வச்சுக்கோங்க. இடியாப்ப குழல்ல எடுத்துக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை அதுக்குள்ளே அமுக்கிக்கலாம். மூடி எடுத்து மூடிக்கலாம். இப்போ இடியாப்ப தட்டில் அதை புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
ம் ம் ம். மணி சொல்ல வண்டி இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வரியா? இவன் தாத்தா ஆற்றுக்கு தானே போவான்.
இதே மாதிரி அவ்வளோத்தையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம புழிஞ்சு எடுத்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற இடியாப்பத்தை அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துட்டு நம்ம அதை இறக்கிக்கலாம். இதில் தேங்காய் பூ போட்டும் சாப்பிடலாம், அல்லது தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.